நான் எதுக்குமே நான் கலங்குனதே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். இந்த போராட்ட காலத்துல என்னை சுட்டு சாகடிச்சா கூட நான் அதை வந்து நான் கெத்தா நான் வந்து அதை மடி இன்னும் நான் ஏத்தின்னு இருப்பேன். அந்த நேரத்துல வந்து ஒரு மாத குழந்தைய நான் ஃபீட் பண்றேன். உங்க எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி மனைவி உங்களுக்கு குழந்தை எல்லாம் பிறந்திருக்கும்ல. மாறு வீக்கமாயிட்டு பால் ஆட்டோமேட்டிக்கா சுரக்குது. என்னால வலி தாங்க முடியாம அந்த ஏடிஎஸ்பிக்கு நான் போன் பண்ணி நான் கெஞ்சி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன். நான் யார் எந்த போலீஸ் கிட்டயும் நான் தலை வணங்கி பேசுனதும் கிடையாது, யாருக்கிட்டையும் நான் வந்து தாழ்ந்து போனதே கிடையாது. அப்ப என்னை கைது பண்ணிட்டாங்க. அப்ப அந்த புத்தாலிங்கம்ன்ற ஒரு டிஎஸ்பி வராரு, அவர்கிட்டயே ரிக்வஸ்ட் பண்றேன். ஆனா அந்த நாய் அந்த புறம்போக்கு என்னுடைய சூழ்நிலையை நேர்லயே பாக்குறான். என் கால் வழியா எனக்கு பால் போகுது. அவங்க கூட இருக்கிற வரலட்சுமின்ற ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் லேடி நிறைய பீசிங்களா இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இந்த அம்மா உண்மையா வந்து குழந்தை இருக்கு போல இருக்கு, கார்ல எங்க இருக்குன்றாங்க, பக்கத்துல அக்கா வீடு இருக்கு, பக்கத்துல அக்காவும் கூட இருக்காங்க, உடனே கூட்டு வந்து கொடுங்க, அவங்க ஃபீட் பண்ண போல இருக்குன்னு இல்ல சொல்லிட்டு என்ன 30 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி சோளிங்கர் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போய் என்னை வச்சுட்டாங்க. அதுவும் காட்டு வழியா கூட்டு போய் என்ன பயம் கலுத்துறாங்களே. ஏன்னா இந்த ஆளோட இச்சைக்கு நான் வந்து போகல, இந்த ஆளோட ஆசைக்கு நான் இணங்கலன்னு சொல்லிட்டு அந்த ஏடிஎஸ்பி கோயம்பேடு டிசியா இருந்து வேற ஒரு பொண்ணுகிட்டே இப்ப தவறா நடந்துட்டு இருக்கான்.